அனைவருக்கும் வணக்கம். சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி வரை மழைக்குள்ள மாவட்டங்களாக சொல்லியிருக்காங்க. இது எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை கொடுக்க போகிறதா இந்த செய்தியில் பிரீஃபாக மட்டும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து முழுமையாக சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உள் தமிழகத்தில் ஒரு சில இடத்துல இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான வந்து மழை வந்து பெய்யக்கூடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பலத்த தரைக்காற்று மற்றும் அவ்வப்பொழுது பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்று வந்து வீசக்கூடும் சொல்கிறாங்க. ஸோ தெற்கு கடலோர பகுதிகள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் உள் தமிழகத்தில் குறிப்பாக ஒரு சில இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை மழை பெய்யக்கூடும் அப்படி சொல்கிறாங்க. ஸோ கடலோர தமிழகத்தில் பொறுத்த மட்டும் ஒரு சில இடத்துல குறிப்பாக புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பலத்த தரைக்காற்று அவ்வப்பொழுது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வந்து வேகத்தில் வீசக்கூடும் சொல்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மாவட்டங்களில் குறிப்பாக ஒரு இடத்துல மட்டும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஒரு சில இடத்துல வந்து கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் ஸோ சொல்ல வராங்க. ஸோ இந்த நிலையில் தமிழகத்தில் இன்று காலை பார்த்தீங்கன்னா பத்து மணி வரை மழைக்கு மாவட்டம் உள்ள சொல்லியிருக்காங்க. ஸோ மிதமான மழை வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்ட இந்த நிலையில் அதன்படி சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியிலும் மழைக்கு வந்து வாய்ப்பு இருப்பதாக இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.